மூன்றாம் பிறையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறான பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்திங்களா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய ஒரு மனக்குழப்பத்திலே இருப்பீங்க. அவங்க எல்லாமே இன்று வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை, அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளான 18/2/2026 இன்று பார்த்திங்களா மூன்றாம் பிறை தரிசனத்தை காண்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே சந்திர தரிசன நேரம் அப்படின்னு பார்த்தோமா பிப்ரவரி 18/2/2026 இன்னைக்கு பார்த்தீங்களா மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தோராயமாக மாலை 6:11 மணி முதல் 6:30 மணிக்குள்ள நீங்கள் பிறையை தரிசிப்பது உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மேலுமே இது பார்த்திங்களா 100 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அற்புதம் நிறைந்த மாசி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த பிறை தரிசனத்தை காண்பது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வழிபாட்டு முறையை மேலுமே இந்த தரிசனத்தை நம்ம எப்படி செஞ்சால் நம்மளுடைய மனக்குழப்பம் அனைத்துமே தீரும். மேலுமே நம்ம நினைத்தது எல்லாமே நடக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முறையை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்கும். வழிபாட்டு முறை அதனோட பயன்களும் மூன்றாம் பிறை இன்னைக்கு எப்படி விரதம் மேற்கொண்டு நாம் சந்திரனை தரிசித்ததுக்கு அப்புறம் உணவருந்துவது சிறப்பு. இந்த புனிதமான இந்த பிறை தரிசனம் மன அழுத்தத்தை போக்கி எதிர்மறை ஆற்றல்களை போக்கி வாழ்க்கையில் அமைதியும் அருளையும் நல்கும் அப்படின்னு நம்பப்படுது. மேலுமே இதை நம்ம எப்படி செய்வது, இது ஒரு பரிகாரமாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் இருக்குங்க. இதை எப்படி நம்ம பரிகாரமாக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்கள். இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது சிவபெருமானே தன்னுடைய தலையின் மேல் சூடிக்கொண்டிருக்கின்ற மூன்றாம் பிறையை நம்ம ஒவ்வொரு மாதமுமே தரிசனம் செய்யும் பொழுது சிவபெருமானை தரிசனம் செய்வதற்கு பலனானது நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அதனால தான் அந்த மூன்றாம் பிறை சந்திரனை நாம் தரிசனம் செய்யும் பொழுது சந்திர மொழீஸ்வரர் உடைய மந்திரத்தை சொல்ல வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சந்திர தரிசனம் பார்த்திங்களா இந்த புதன்கிழமையில் வருவது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த நாளில் நம்ம ஒவ்வொரு மாதமுமே நம்ம அமாவாசை முடிந்த இரண்டாவது நாள் அல்லது மூன்றாவதுல பிறையானது வருங்க. இந்த மூன்றாம் பிறை ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். கையில் நம்ம நாணயத்தை வைத்துக்கொண்டு இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்கிறவங்களுக்கு செல்வம் பார்த்திங்களா பல மடங்கு வளர்ந்து கொண்டே இருக்குமா.
இதோடு மட்டும் இல்லாமல் பலவிதமான வழிபாட்டு முறைகளையும் நாம் இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செஞ்சுவிட்டு செய்வோங்க. அதுவும் இந்த நாளில் வரக்கூடிய இந்த அற்புதமான இந்த மாசி மாதத்தில் வருவது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். மகாலட்சுமி தாயாரையும் சந்திர பகவானையும் வழிபாடு செய்யும் முறையை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சந்திர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் சகோதர சகோதரிகளாக இருக்காங்க. அதனால தான் பௌர்ணமி தினத்திலும் மூன்றாம் பிறை சமயத்திலும் நம்ம சந்திரனை வழிபாடு செய்வது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரையுமே நம்ம வழிபாடு செய்ய வேணும். அதே மாதிரி இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்துக்கு மட்டும் இவ்வளோ சிறப்பாக அப்படின்னு பல பேருமே சொல்லுவாங்க. மூன்றாம் பிறை அப்படிங்கிறது சந்திர தரிசனம் செஞ்சு சந்திர பகவானை வழிபட வேணும். ஆனால் மூன்றாம் பிறை அப்படின்னா என்ன, இதற்கு அப்படி என்ன ஸ்பெஷல், இந்த நாளில் சந்திர பகவானை நம்ம எதற்காக வழிபட வேணும், இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சால் என்ன பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும், இன்றைய தலைமுறைக்கு மட்டும் தெரியாது. அப்படிப்பட்ட மூன்றாம் பிறையின் மகத்துவம் பற்றி நம்ம தெரிந்து கொள்வோங்க. பிறை சந்திரன் அப்படிங்கிறது சிவபெருமானுடனும் அம்பிகையுடனும் தொடர்புடையதுங்க. அதே போல தான் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திர பகவான் அப்படிங்கிறவர் மனதுக்கு காரணமானவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவர் பார்த்தீங்களா தெளிவான மனநிலையில் இருந்தால் மட்டுமே சரியான முடிவுகளை நிச்சயமாக எடுக்க முடியும். அதற்கு சந்திரனோட அருளானது அவசியமாக தேவைப்படுங்க. அதுவும் மூன்றாம் பிறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தரிசனம். முற்பிறவி பாவத்தை போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சாலே முற்பிறவி பாவமே போகுமா. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இரண்டாம் நாள் அல்லது மூன்றாம் நாள் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை நாள் தாங்க. அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவிதியை திதியில் தெரியுங்க. நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னாடியே, அதாவது ஒரு கிட்டத்தட்ட 6:30 மணி அளவில் இது தோன்றும் ஒரு பிறைங்க. மூன்றாம் பிறைய தெய்வீக பிறை அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் தன்னோட தலையில மூன்றாம் பிறை சந்திரனையே சூடி சந்திர மௌலீஸ்வரராக அழகாக காட்சி தருகிறாருங்க. மேலுமே இந்த மூன்றாம் பிறை நாளில் நம்ம கையில் 5 ரூபாய் நாணயம் வைத்துக்கொண்டு சந்திர தரிசனத்தை நம்ம அதை தெரியும் போது நம்ம பார்த்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கண்களுமே நல்ல வெளிச்சமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பல குழப்பம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மனதில் பயங்கரமான ஒரு குழப்பம், ஒரு டென்ஷன், இந்த மாதிரி மனநிலையை தான் இருக்கும். அவங்க எல்லாமே இதை பார்க்கும்போது அவங்களுக்கு எப்பேற்பட்ட குழப்பம் துன்பங்கள் இருந்தாலுமே அது நிச்சயமாக மாறிவிடும். மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் இல்லைங்க, அந்த சிவபெருமானோட ஒரு பகுதியை தரிசிக்கும் ஒரு பாக்கியத்தை நம்ம பெறுவோம். இந்த சந்திர தரிசனம் கிடைக்கும் போதெல்லாமே ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக அல்லது ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரா போற்றி அப்படின்னு இடைவிடாமல் நீங்கள் செபித்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மன அமைதி கிடைக்குங்க. அறிவு ஒளி பெற்று தெளிந்த ஒரு மனநிலையை அடைய முடியும்.
தொடர்ந்து இதை பார்த்தீங்களா மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தீங்க அப்படின்னா எந்த நிலையிலும் உங்களுக்கு மன வியாதிகளை வரவே வராது. செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்கும். தேவைகள் என்னவோ அது எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகி உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு தாளம்பூ தட்டில் பச்சரிசி அல்லது பச்சை நெல் பரப்பி அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு அல்லது பருத்தி நூல் திரி போட்டு நீங்கள் மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து இந்த சந்திர தரிசனத்தை காணும் போது நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். அப்போது இறைவன் பார்த்தீங்களா மும்மூர்த்தியாக பாவித்து வணங்க வேண்டும். அதை பார்த்தீங்களா குடும்பத்தோடு நீங்கள் கையேந்தி வணங்க வேணும். தேவையை கேட்க வேணும் அப்படின்னு நினச்சிங்களா, ஏதாவது உங்களுக்கு மனதில் குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா என்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீரணும், என்னோடய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளலாம். இந்த தேவையை கேட்கும் முன்னாடி இன்று காலையிலிருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது நீங்கள் உணவு கொடுக்கறது, தண்ணீர் என தர்மம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே சந்திரனிடமோ வேறு எந்த தெய்வத்திடமோ நாம் வேண்டியதை கேட்கும்போது கையேந்தியே நம்ம கேட்க வேணும். அதுவே ரொம்ப ஒரு முக்கியமான வழிபாடாக இருக்குது. இப்படி நாம் வணங்கி முடித்ததுக்கப்புறம் அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்க வேணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்களா சிறிது தண்ணீர் எடுத்து பூமியில் விட்டு தீபத்தை அணையாமல் நடு வீட்டில் கொண்டு வந்து வைத்து நம்ம முழுதார முழு மனதோடு நம்ம கடவுளை வணங்க வேணும். இது போல தாங்க குறைந்தது ஒரு 3 சந்திர தரிசனத்தையாவது நீங்கள் செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். ஆயுளுக்குமே நீங்கள் செஞ்சு வந்தால் கூட வீட்டில் வறுமை நிலையானது இருக்கவே இருக்காது. அனைத்துமே நீங்கி செல்வ வளம் பார்த்திங்களா பெருகி கொண்டே இருக்கும். சந்திர தரிசனத்தோட பலன்களையும் பார்ப்போம். அமாவாசையை அடுத்து வரக்கூடிய இந்த மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காண்பவங்களுக்கு அறிவு வளருமா, அது மட்டும் இல்லாமல் ஞாபக சக்தி அதிகரிக்குமா, கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்குமா, செல்வமோ சந்தோஷமோ தேடி வந்து கிடைக்குமா. மேலுமே காலை வேளை பிரம்ம முகூர்த்தம் ஆகுங்க. அதாவது மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தம். எனவே அந்த வேளையில் சந்திர தரிசனம் செஞ்சு வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா செல்வம் நிச்சயமாக பெருகுங்க. அதே மாதிரி நீண்ட நாளாகவே திருமணமாகாதவங்க அல்லது தம்பதிக சமேதரா சந்திர தரிசனம் செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி திருமணமாகாதவங்க பெற்றோரோடு சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாம். இதனால் குடும்ப ஒற்றுமையானது பெருகி கொண்டே இருக்கும். யாரெல்லாம் சந்திரனை முக்கியமாக வழிபட வேணும் அப்படின்னா சந்திரனோட நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவங்க தங்களோட வாழ்நாளில் முழுவதுமே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டீங்க அப்படின்னா சந்திரனோட பரிபூர்ண அருளையுமே நிச்சயமாக பெற முடியும். சந்திரனை தரிசிக்கும் வேளையில் கையில் நீங்கள் நிச்சயமாக காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக 3 முறை சுற்றி மீண்டும் ஒரு பிறையை தரிசித்து வணங்க வேணும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் இதனால் ஏற்படுங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை காண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு மனக்குழப்பமானது நிச்சயமாக தீரும். தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு நீங்கள் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை காண்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை தரிசிப்பது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பலரும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். அதே மாதிரி நீங்கள் மூன்றாம் பிறை தரிசனத்தை காண்பவங்களா? மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய அனுபவங்களையுமே எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த தரிசனத்தை நீங்கள் காண்பது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். முழு நம்பிக்கையோடு சந்திர பகவான் அருளால் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். All viewers, thank you.